بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله بن مغفل المزني قال: نهى النبي صلى الله عليه وسلم عن الحدف وقال: إنه لا يقتل الصيد ولا ينكع العدو وإنه يفقأ العين ويكسر السن. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை இப்படி விளையாடுவதை விட்டும் தடுத்தார்கள் என்பதை அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இமாம் புகாரி இமாம் அவர்கள் ரஹிமஹுல்லாஹ் சஹீஹுல் புகாரியில 6220ஆம் நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த விளையாட்டுகளை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தடை செய்தார்கள். என்ன விளையாட்டு? கற்களை எடுத்து விரல்களிலே சுண்டி விளையாடுவது. கற்களை எடுத்து விரல்களிலே சுண்டி விளையாடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தடுத்தார்கள். அந்த விளையாட்டு என்பது வேட்டை பிராணியை அது கொல்லாது, எதிரியையும் அது வீழ்த்தாது. ஆனால் அதை நீங்கள் விளையாடும் பொழுது உங்களுடைய கண்ணையோ அல்லது உங்களுடைய பற்களையோ அது உடைத்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்னென்ன விளையாட்டுகள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விளையாட்டுகளை மார்க்கத்தில் விளையாடலாம் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். உலகத்தில் விளையாட்டு என்பது மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியமான விளையாட்டு, இன்னொன்று டைம் பாஸ் பண்ணுவதற்காக வேண்டிய உள்ள விளையாட்டு, மூன்றாவது சூதாட்டம் விளையாடுவது. இந்த மூன்று விளையாட்டுகள்ல முதல் விளையாட்டை மட்டும்தான் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியமாக நல்ல ஒரு உடற்பயிற்சியாக இருக்கக்கூடிய விளையாட்டுக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்துச்சு. ஓட்டப்பந்தயம் ஓடுவது, அம்பு எறிவது, குதிரை சவாரி செய்வது, இது போன்ற உடலுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுக்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு.
ஆனா அந்த விளையாட்டுகளாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கடமைகளை மறக்கடிக்கக்கூடிய விளையாட்டாக இருந்துச்சுன்னு சொன்னா அதற்கும் அனுமதி இல்லை. தொழுகை மற்ற இதர கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அந்த விளையாட்டு தடையாக இருக்குது. அந்த விளையாடு கொண்டிருக்கக்கூடியவர் கடமையை நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொன்னா அதற்கும் தடை. மாறாக கடமைகள் போக மற்ற நேரங்களில் இந்த மாதிரி உடலுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுகளை விளையாடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி என்பது இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு குழந்தைகள் விளையாடுகிறார்கள், சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். ஆனால் அந்த விளையாட்டுல எந்த ஒரு பிரயோஜனமும் உடலுக்கோ உள்ளத்துக்கோ சிந்தனைக்கோ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் விளையாட்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் முந்தைய காலங்களில் ஆரோக்கியமான விளையாட்டுகள் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பொம்மைகள் விளையாடுகிறது. பொம்மைகள் போல உட்கார்ந்து இவர்கள் இந்த குழந்தைகள் அந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல உயிரை நீக்கக்கூடிய, உடல்களை சிதைக்கக்கூடிய விளையாட்டுகள் இன்றைக்கு குழந்தைகளுக்கு மத்தியில, மாணவர்களுக்கு மத்தியில அது பரப்பிவிடப்பட்டிருக்கிறது. அந்த விளையாட்டுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இன்னும் பல ஹதீஸ்கள்ல சொல்லும் பொழுது காய் வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டுகள், காய் வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அதுல உள்ள விஷயங்கள் தான் எந்தெந்த விளையாட்டுகளில் எல்லாம் இந்த பொருள் காய்களை வைத்து விளையாடுவது, காயம் விளையாடுவது, கேரம் போர்டு விளையாடுவது, செஸ் விளையாடுவது, இது போன்ற விளையாட்டுகள் எல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க, காய்கள் வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டுகளை நபி அவர்கள் அனுமதிக்கவில்லை, அதுல எந்த ஒரு நன்மையும் இல்லை என்பதாக சொல்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கும் பொழுது, கற்களை எடுத்து நீங்கள் விரல்களிலே சுண்டி விளையாடுவதால் ஹத்தஃப் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதஃபுனுடைய விளையாட்டு என்பது அது எந்த ஒரு நன்மையும் இல்லை, எதிரியையும் கொலை செய்யாது, வேட்டை பிரயாணிகளையும் அது கொல்லாது, மாறாக அதனால் மனிதர்களுக்கு தீங்கு ஏற்படும். சுண்டி விளையாடுவதால் கண்ணுல பட்டுடுச்சு அப்படின்னா கண்ணு போயிடும், பல்லுல பட்டுடுச்சுன்னா பல்லு போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த சமயத்துல வீரர்கள் விளையாடுவதை நபி அவர்கள் முன்னிருந்து அவர்கள் ஆவலுடன் பார்ப்பார்கள்.
அதே போல தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் விளையாடுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார். விளையாட்டு என்பது இவைகள்தான். மற்றபடி இன்றைக்கு உலகத்துல வந்திருக்கக்கூடிய இந்த மொபைல் சாதனங்களின் மூலமாக விளையாடக்கூடிய விளையாட்டுகள் இருக்குது. இது மனிதனை சோம்பேறித்தனமாக ஆக்கக்கூடிய விளையாட்டு. சுறுசுறுப்பாக மனிதனை வைத்திருக்கக்கூடிய விளையாட்டுக்கள், உடலுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுக்கள், மனிதர்களுடைய உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கக்கூடிய விளையாட்டுக்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இதை நம்முடைய குழந்தைகளுக்கும் பின்னால் வரக்கூடிய வாரிசுகளுக்கும் தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னா, இன்றைக்கு மொபைல்லையே விளையாண்டு விளையாண்டு சிறுவர்கள் அதிலேயே மூழ்கி போறாங்க. ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு மொபைல்ல விளையாடுவதையே காரணங்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள் குழந்தைகள். அதை நாம் தவிர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து பொம்மை போல விளையாடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அன்றைய காலத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சின்ன சின்ன பொம்மைகளை வைத்து விளையாடக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப நபி அவர்கள் கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்ன விளையாட்டு என்பதாக கேட்கிறார்கள். இதுல குதிரையும் இருக்கிறது, அதுல ரெக்கையும் இருக்கிறது, இது என்ன பொம்மை என்பதாக கேட்கும் பொழுது அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாகனத்திற்கு இது போன்று இருந்தது என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக சின்ன சின்ன அந்த பொருள்களை வைத்து சின்ன குழந்தைகள் விளையாடுவதை போன்று வளரக்கூடிய இந்த இளைய சமுதாயங்கள் தன்னுடைய வாலிபத்தையும் தன்னுடைய வயதையும் விளையாட்டாக விளையாடக்கூடிய அந்த நிலைமை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். மொபைலில் விளையாண்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு எத்தனையோ விளையாட்டுக்கள் தன்னை வசப்படுத்தி வைத்து அடிமைப்படுத்தக்கூடிய விளையாட்டுகளை இன்றைக்கு பார்க்கிறோம். இதை மார்க்கத்தில் முழுவதுமாக தடை செய்யப்பட்ட விளையாட்டாக இருக்குது. உடலுக்கு ஆரோக்கியம் எதுல இருக்குதோ, உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்ல சுறுசுறுப்பு எதுல இருக்குதோ அந்த விளையாட்டுக்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விளையாட்டுகளாக இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, உலகத்தில் உங்களை நாம் படைத்தது வீண் விளையாட்டுக்காக வேண்டி அல்ல, ஒரு முக்கிய லட்சிய நோக்கத்துக்காக வேண்டி உங்களை நாம் படைத்திருக்கிறோம். அதில் நீங்கள் முன்னேறி செல்வதையே அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட வீணான விளையாட்டுக்களை விட்டும் டைம் பாஸான விளையாட்டுகளை விட்டும், உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாத விளையாட்டுகளை விட்டும் நாமும் ஒதுங்கி நமது பிள்ளைகளையும் பாதுகாத்து உடலுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுகளை செய்ய வைப்பதையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதையும் நமது வளமையாக கொள்ள வேண்டும். அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.